திருச்சிற்றம்பலம். மார்கழி நிறைவு நாள் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். திருவாதிரையில் வழிபட்டு சீத புனலால் நீராடி வருதை திங்கள் மனமகிழ்ந்து பொங்கல் பொங்க நிறைவருளும் அன்பும் உடையவர்தம் வாழ்த்தால் பொங்கல் புது நாளில் பொருளும் புகழும் உடையராய் பொழிக பொங்கல் வாழ்த்துக்கள் என்று பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவெல என்கின்ற அடிப்படையிலே போகி பண்டிகை நாள் இந்த நன்னாளிலே இந்த தேவர்களுக்கு ஒரு நாளாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே அந்த வைகறை பொழுதிலே சூரியனுடைய உதயம் தொடர்கின்ற அந்த சூழலிலே நாம் இந்த பழையனவற்றை கழிந்து புதியவற்றை புகுதக்கூடிய இந்த விழாவை கொண்டாடுகின்றோம். அந்த நன்னாளிலே நாம் வீடுகளையெல்லாம் தூய்மைப்படுத்தி நற்றுணையாவது நாதன் நமசிவாயவே என்கின்ற அடிப்படையிலே இல்லங்களுக்கெல்லாம் காப்பணிவிக்கக்கூடிய வகையிலே மாவிலை, பூளப்பூ, வேப்பிலை உள்ளிட்ட மூலிகைகளை கொண்டு வீடுகளை சுற்றியும் இல்லங்களைச் சுற்றியும் இல்லங்களுக்குள்ளும் அமைத்து நாம் கொண்டாடுகின்றோம். அதே போல தைத்திங்கள் முதல் நாளிலே வரக்கூடிய சங்கராந்தியை வரவேற்கக்கூடிய வகையிலே மாலையிலே சங்கராந்திக்கு உகந்த வகையிலே காடுகளிலே விளைந்ததாக இருக்கக்கூடிய காய்கறிகள், பருப்பு வகைகள், அவரை முதலாக இருக்கக்கூடிய பருப்பு வகைகள், அரசாணி முதலாக இருக்கக்கூடிய காய்கறிகள் போன்றவற்றையெல்லாம் சமைத்து அன்னைக்கு இரவிலே வரக்கூடிய அன்னைக்கு படைக்கக்கூடிய ஒரு விழாவாக இந்த போகி பண்டிகை அமைந்திருக்கின்றது. இந்த நாளிலே பழைய பொருட்களை வெளியிலே எடுத்து வீசுவது, அதன் மூலமாக சுற்றுப்புறத்தை மாசுபடுத்துவது என்கின்ற நிலை இல்லாமல் நம்முடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய தீமைகளை, தீய எண்ணங்களை, தீய சொற்களை, தீய செயல்களை நீக்கி நல்ல சொற்களை, நல்ல எண்ணங்களை, நல்ல செயல்களை வளப்படுத்தக்கூடிய நாள் என்பதை நினைந்து ஒவ்வொரு அன்பரும் இந்த போகி பண்டிகையை சிறப்பான முறையிலே கொண்டாட உளங்கனிந்த போகி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.